ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் கடலில் தொழிலுக்கு போயிட்டு இருக்கும்போது நடுக்கடலில் ஒரு கப்பல் ஆங்கரில் இருந்ததை பார்த்தோம். அதை பற்றி ஒரு சின்ன தகவலை உங்கள்ட்ட தெரியப்படுத்தலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோவை நான் எடுத்திருக்கேன். அதாவது நம்ம ஊர் பக்கம் கேரளாவில் விழிஞம் கப்பல் துறைமுகம் வந்ததுல இருந்து இந்த ஏரியாவில் எப்போவுமே 2-3 கப்பல் ஆங்கரில் இருக்கத்தான் செய்யும். எதுக்கு உங்க ஆங்கரில் இருக்காங்கன்னா, இவங்க இந்த கப்பல் வந்து துறைமுகத்துக்கு உள்ள நுழைவதற்கு முன்னாடியே அந்த துறைமுகத்தில் பெர்மிஷன் வாங்கணும். அங்கே இருந்து பெர்மிஷன் கொடுத்தா தான் உங்களுக்கு உள்ள நுழைய முடியும். அங்கே வேற ஏதாவது ஒரு கப்பல் அங்கே லோடிங் நடந்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு பெர்மிஷன் வந்து மறக்கப்படும். அதனால் அங்கே இருந்து தகவல் வாரது வரைக்கும் உங்கள் இந்த ஏரியாவில் ஆங்கரில் இருந்து தான் ஆகணும். 2-3 நாள் வரைக்கும் உங்கள் ஆங்கரில் இருப்பாங்க. அங்கே உள்ள ஹார்பருக்கு உள்ளாடி அந்த கப்பல் லோடிங் முடிஞ்சது வெளியே போனதுக்கு பிறகு தான் உங்களுக்கு பெர்மிஷன் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த கப்பலுக்கு உள்ள நுழைய முடியும். அது வரைக்குமே இவங்க ஆங்கரில் இருந்து தான் ஆகணும். இது வந்து இந்த துறைமுகத்தில் மட்டும் இல்லை, எல்லா கப்பல் துறைமுகத்திலையும் இந்த மாதிரி தான் நடக்கும். இந்த தகவல் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு பதிவு பண்ணுங்க. இல்லை எனக்கு இப்போ தான் தெரியும் அப்படின்னு உள்ளவங்க மட்டும் லைக்கை தட்டி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.